Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? சாரதா நிறமாத கர்ப்பிணி. அவங்க மாமியாருக்கு மருமகளுக்கு சுகப்பிரசவம் ஆகணும்னு ஆசை. அதனால சின்ன சின்ன வேலைகளை வாங்குவாங்க. அம்மா சாரதா, இந்த துணியை கொஞ்சம் மிஷின்ல போட்டுரு. அம்மா சாரதா, கிச்சன்ல தோசை சுட்டு மறந்துட்டு வந்துட்டம்மா, எடுத்துட்டு வரியா அப்படின்னு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் அப்படியே மெதுவா மருமக நடக்கணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கும் அம்மா சாரதா ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், வந்து குடிமா அப்படின்னு குரல் கொடுத்தாங்க. மாமியார் கூப்பிடுறத கேட்ட சாரதா உட்கார்ந்துட்டு இருந்தவங்க எழுந்திருக்கும் போது கால் தடுக்கி அப்படியே முன்னுக்கு சரிஞ்சிட்டாங்க. அம்மான்னு கத்திக்கிட்டு தரையில விழுந்த சாரதாவோட குரலை கேட்ட சாரதாவோட மாமியாரு என்னம்மா ஆச்சுன்னு கிச்சன்ல இருந்து ஓடி வந்தாங்க. ரெண்டு பேரோட குரலை கேட்ட கோபி படுக்கை அறையில இருந்து என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு வெளியே ஓடி வந்து பார்த்தாரு. மனைவி கீழே விழுந்ததை பார்த்துட்டு அப்படியே தூக்கி மடியில சாய்ச்சிக்கினாரு. இருந்தாலும் சாரதாவால வலி தாங்க முடியல. என்னங்க வலிக்குதுங்கன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கோபியோட அம்மாவும், ஐயோ நான் தாண்டா தப்பு பண்ணிட்டேன், கையில எடுத்துட்டு வந்து ஜூஸை கொடுத்துருக்கலாம்டா அப்படின்னு அவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கோபி, அம்மா கொஞ்சம் அமைதியா இருந்து வெளியே போய் ஏதாவது வண்டி கூட்டிட்டு வரீங்களா அப்படின்னு சொன்னாரு. உடனே கோபியோட அம்மா ரோட்டுக்கு ஓடி போய் ஒரு ஆட்டோவை கூட்டிட்டு வந்தாங்க. மூணு பேருமா ஆட்டோல ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. போற வழியில சாரதா வலி தாங்க முடியாம துடிச்சுக்கிட்டே வந்தாங்க. கோபி அசரல, மனைவிக்கு தைரியப்படுத்திட்டே வந்தாரு. ஒன்னும் ஆகல சாரதா, நல்லபடியா குழந்தை பிறக்க போது பார், உன்ன மாதிரியே அழகு பொம்பளை பிள்ளை பெத்துக்க போற பார் அப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே வந்தாரு. அதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே அங்க சூழ்நிலையை சொன்னாரு, மனைவி தெரியாம கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு. உடனே அதை புரிஞ்சுக்கிட்ட நர்சஸும் அவங்கள இமிடியேட்டா ஸ்ட்ரெச்சர் மூலமா ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிட்டு போனாங்க. டாக்டர்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதாவோட கத்துற சத்தத்தை கோபியால தாங்க முடியல. கடவுளேன்னு அலர்ன சாரதா அமைதியாயிட்டாங்க. என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு கோபி எட்டி பாக்குறதுக்குள்ள உள்ள அந்த குழந்தையோட சத்தம் கேட்டுச்சு. ஆமா, குழந்தை பிறந்துருச்சு, பயம் இல்லை, குழந்தையும் தாயும் இப்ப பாதுகாப்பா இருக்கிறாங்க. எப்படியோ இந்த ஆபத்தான சூழ்நிலைய கோபியோட குடும்பம் கடந்துருச்சு. நம்ம வாழ்க்கையில கூட மரணத்தின் விளிம்பு வரைக்கும் போன மாதிரி அநேக நேரம் பல பிரச்சனைங்க நம்ம சூழ்ந்துக்குது. வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? சங்கீதம் இருபத்தி மூணு நாலு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஆமாங்க, கெட்டது ஏதாவது வந்துருமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையே நமக்கு நிறைய முறை கடந்து போறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, அந்த தைரியமுள்ள திடமான இருதயத்தோட நம்மள நம்மள பார்த்து சொல்லிக்கணும், என்ன பிரச்சனை வந்தாலும் என் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிக்கணும். என்னங்க, நீங்களும் சொல்ல ரெடி ஆயிட்டீங்களா? God bless you all.